யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதலோடு இந்த ஜீவமன்னாவுக்கு உங்களை எல்லாம் வரவேற்கிறோம். இந்த நாளிலும் ஆமேன் சோத்திரம் உங்களோடு பேசுவது மிகவும் மகிழ்ச்சி. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு தேவனால் கொடுக்கப்பட்ட வார்த்தை, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான் என்று. எனக்கு அருமையான தேவஜனமே, அனுதினமும் தேவனை தொழுது கொள்ளுங்கள். ஆமேன் ஸ்தோத்திரம். அனுதினமும் தேவனை தொழுது கொள்ளுங்கள். எப்பொழுது நாம் தொழுது கொள்ள முடியும்? யாரோ சொல்லி அல்ல, நமக்கு நாமே அந்த தொழுகை வந்துவிட வேண்டும். ஆமேன் ஸ்தோத்திரம். அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி தொழுது கொள்வார்கள்? எனக்கு அருமையான தேவஜனமே, அவரை விசுவாசித்தால் மட்டும்தான் நம்ம தொழுது கொள்ள முடியும். எனக்கு அருமையான தேவஜனமே, அவரை விசுவாசியுங்கள். அவரை தவிர வேறொருவர் இல்லை. அவருடைய நாமத்தை தவிர வேறொருடைய நாமம் இல்லை. எனக்கு அருமையான தேவஜனமே, அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளும் பொழுது நாம் ரட்சிக்கப்படுவோம். அது எப்படி என்று கேட்கும் பொழுது, ஆமேன், முதலாவது தேவனுடைய நீதிக்கு கீழ்ப்படிந்திருங்கள். தேவனுடைய நீதிக்கு கீழ்ப்படிங்க. இரண்டாவது விசுவாசிக்கும்படியாய். ஆமேன் சோத்திரம். ஆமேன். விசுவாசிக்கிற பிள்ளைகளாய். அது எப்படி விசுவாசிக்க வேண்டும்? ஒருவர் சொல்லி விசுவாசம் வருவதல்ல, இருதயத்தின் ஆழத்திலிருந்து விசுவாசிக்க வேண்டும். ஆமேன். அது எப்படி என்று கேட்டால், ஆமேன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று இருதயத்திலே விசுவாசித்தால், அல்லேலூயா, ரட்சிக்கப்படுவாய். அப்ப இருதயத்திலிருந்து விசுவாசிக்கணும். எனக்காக ஒருவர் மரித்தார், எனக்காக ஒருவர் உயிரும் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிரோடு எழும்பினார், இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார் என்ற அந்த உணர்வோடு கூட, ஆமென், அல்லேலூயா, நீங்கள் தொழுது கொள்வீர்களானால் ரட்சிக்கப்படுவீர்கள். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, அடுத்ததாக தொழுது கொள்ளுகிற இடம், அந்த இடத்துல தொழுது கொள்ளணும், இந்த இடம் அப்படியெல்லாம் இல்லைங்க. ஆமேன். உங்களுக்கு எங்கே தொழுது கொள்ளணும்னு தோணுதோ அந்த இடத்துல. ஏனென்றால் வரும் காலங்கள் இருக்கிறது. எப்படி என்று பார்க்கும் பொழுது, ஆமேன் சோத்திரம், எங்கும் தொழுது கொள்ளுகிற காலம் வரப்போகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, எங்கும் தொழுது கொள்ளுகிற காலம் வெகு சீக்கிரத்தில் வருகிறது. அதற்கு அடையாளமாய் ஆதாரமாய் நீங்கள் பார்க்க வேண்டுமானால், ஆமேன் சோத்திரம், நம்முடைய தேசத்தில் ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, மணிப்பூர் தேசத்தில் தொழுது கொண்டார்கள். எங்கேயெல்லாம்? காடுகளில், மேடுகளில், வாய்க்காலில், ஆமேன், ரோடுகளில் தொழுது கொண்டாங்க. எனக்கு அருமையான தேவஜனமே, இடத்தை பார்க்கல, அப்படியாக ஆமேன் இனி எங்கும் தொழுது கொள்ளுகிற காலம் வரும் என்று தேவன் சொல்லுகிறார். ஆமேன். அப்படி விசுவாசத்தோடு எவர்கள் தொழுது கொள்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அல்லேலூயா. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்களுடைய முகம் வெட்கப்படவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, ஒரு நாள் கூட நம்முடைய வாழ்க்கையில அவரை தொழுது கொள்ளாத நாள் இருக்கக்கூடாது. ஆமேன். இது ஒரு ஆமேன் ஊழியக்காரர் சொல்கிறாரு, அதனால நான் ஆமேன் தொழுது கொள்ளணும் இல்லை. உங்களுக்காய் சுயமாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆமேன் அது எழும்பி வர வேண்டும். என் தேவன் எனக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார் அப்படின்னு அந்த விசுவாசத்தோட, அந்த வைராக்கியமுள்ள விசுவாசத்தோட நீங்கள் தொழுது கொள்வீர்களானால் முழு ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளலாம். எனக்கு அருமையான தேவஜனமே, அப்படியே தேவனிடத்தில் ஒப்பு கொடுப்பீங்களா? ஆமேன், சோத்திரம். இதுவரைக்கும் நான் தொழுது கொள்ளாமல் இருந்துட்டேன் ஆண்டவரே, தொழுது கொள்வது வேற ஏதோ நினைச்சிட்டேன். இல்லை, ஆமேன், தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்ள நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்தேன் என்று சொல்லி ஒப்பு கொடுப்பீங்களா? உங்களுக்காக செபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான இந்த நாளில் இணைந்த ஆமேன் இதை கேட்கிற யாவரும் ஆண்டவரே கர்த்தாவே, ஹல்லேலூயா, உம்மை தொழுது கொள்ளுகிற பிள்ளைகளாய், விசுவாசத்தோடு தொழுது கொள்ளுகிற பிள்ளைகளாய், உம்முடைய தேவநீதிக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரை நீர் உருவாக்கும் என்று சொல்லி, மரித்தார் என்பதை அறிக்கையிடுகிற பிள்ளைகளாய், எனக்காக உயிரோடு இருக்கிறார் என்பதை அறிக்கையிடுகிற பிள்ளைகளாய் என் பிள்ளைகளை உருவாக்கும், எழுப்பும் என்று சொல்லி உம்முடைய கரங்களை தாழ்த்தியிருக்கிறேன். பொறுப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.